இப்ராஹிம் காங்கிரஸ் கட்சியின் சார்பில். இப்ராஹிம் சார், இவ்வளோ நேரம் அந்த விவாதத்தை பார்த்துருக்கீங்க. பரஸ்பரம் ரெண்டு பேருமே ஊழல் குற்றச்சாட்டு. இது வந்து உண்மையிலேயே தேசத்தில் இருக்கிற மக்களை ரொம்பவே குழப்பிருக்கு. எப்படி பார்க்குறீங்க சார் இந்த தேர்தல் காலத்தில் அமித்ஷாவுடைய பேச்சோட?
அதாவது மக்கள் மத்தியில மிகப்பெரிய கொதிப்பை ஏற்படுத்தி இருக்குது. இவர்கள் செய்யும் ஆட்சி என்பது மக்கள் விரோத ஆட்சியாக இருக்கிறது. இன்றைக்கு கூட நாங்க தேர்தல் பிரச்சார களத்துல தான் இருக்கிறோம். இன்றைக்கு பார்க்க முடியுது, மக்கள் எல்லாம் வந்து தமிழக மக்கள் மட்டும் இல்லாமல் தமிழக மக்கள் இந்திய அரசியல் எப்படி இருக்குது, பாஜக கட்சி எப்படிப்பட்ட மக்கள் விரோத கட்சியாக இருக்கிறது அப்படின்றத தெள்ள தெளிவாக மக்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இதை தாண்டி இன்றைக்கு வந்து இந்திய நாட்டு பிரதமர் அவர்களும் உள்துறை அமைச்சர் அவர்களும் ஊழல் பற்றி பேசுவது குறித்து நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்ல, அவர்கள் கண்ணீர் வடிப்பதை அவருடைய கண்களே நம்பாது அப்படின்ற மணிக்கு இன்றைக்கு ஊழல் குறித்து பேசுவதை அவர்களுடைய வாயும் நம்பாது, அந்த ஊழலும் நம்பாது. ஏன்னா ஊழலின் முகாந்திரமாக ஊழலின் கூடாரமாக இருப்பது பாஜக கட்சி. அதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு பல இடங்கள்ல இருக்கு. நீங்களே பட்டியலிட்டு சொல்லிட்டீங்க, எவ்வளவு பெரிய ஊழல்வாதிகள் எல்லாம் ஏழுல இருந்து இசட் வரைக்கும் பேர் போட்டா அதை அத்தனை பேர்கள் உடையவர்களுமே வந்து பாஜக கட்சியில ஊழல் சார்ந்து இருக்கிறாங்க. தேவைப்பட்ட நான் அதையும் சொல்ல தயாரா இருக்கிறேன். இதை சார்ந்து பல நேரங்கள்ல பாஜக ஊழலுக்கு எதிரான கட்சி என்று மார்த்தட்டி கொண்டிருந்த எங்களுடைய இந்திய நாட்டு பிரதமர் அவர்கள் இன்றைக்கு ஊழல்வாதிகள் மட்டுமே வச்சு கட்சி நடத்தி வருகிறார். அது ஏன் என்று தெரியவில்லை. கடைசியா ஜனார்தன் ரெட்டின்னு அவர் தெரியும் உங்களுக்கு எல்லாம், சுரங்க ஊழலில் ஈடுபட்டவர். 9 சிபிஐ வழக்குகள் இருக்கிறது. 2011ஆம் ஆண்டு மன்மோகன் சிங் ஆட்சியில 35,000 கோடி ஊழல் என்று நாங்கள் கைது செய்யப்பட்ட ஜனார்தன் ரெட்டியை 9 சிபிஐ வழக்குகள் கொண்ட ஜனார்தன் ரெட்டி அவர்களை இன்றைக்கு விடுவித்து கட்சியில இணைத்திருக்கிறது பாஜக அரசு, பாஜக கட்சிக்குள். அப்ப இங்க என்ன கேள்வி எழும்புது, நீங்க வந்து எது மாதிரியான ஊழலுக்கு எதிராக பிரச்சாரம் செய்றீங்க? இப்ப ஹேமந்த் பிஸ்வா சர்மா இன்றைக்கு அசாம் சிஎமாக இருக்கிறார் பாஜக கட்சியின் மூலியமாக. ராஜ்யசபா எம்பிய இவருக்கு கொடுத்துட்டீங்க. நம்மளுடைய ஊழல் மிக இன்னொரு ஒரு ஊழல் எம்பி இருக்கார் நாராயணன் ராணே, அவருக்கு வந்து ராஜ்யசபா எம்பி கொடுத்துடுறாங்க. தொடர்ந்து யாரெல்லாம் என்னது ஊழலுக்கு ஆதரவு நிலைப்பாடுகள் இருக்கிறாங்களோ அவர்களுக்கெல்லாம் தொடர்ந்து பதவிகளை கொடுத்து வருகிறது பாஜக அரசு. இதுதான் இங்க இருக்கக்கூடிய கேள்வி. இதுதான் சொல்றோமே, மோடி வாஷிங் பவுடர்னு சொல்றோம். யாரெல்லாம் கரையோடு வருகிறார்களோ, ஊழல் கரையோடு வருபவர்களை கழுவி வாஷிங் பிஜேபியோட வாஷிங் மிஷின் மூலியமாக துவைத்து அவர்களை புனிதர்களாக்கி விடுகிறார்கள் பாஜக கட்சியினர். நீங்க சொன்னீங்க பிரபுல் பட்டேல் எல்லாமே நீங்களே சொல்லிட்டீங்க. நான் பேசுறதுக்கு நீங்க பாயிண்டே இல்லாத மாதிரி இருக்குது. என்ன ஊடகங்களுக்கு தெளிவாக தெரிந்திருக்கிறது, மக்களுக்கு தெளிவாக தெரிந்திருக்கிறது. ஊழல் கட்சி எது மாதிரியான கட்சி? இன்னைக்கு பாஜக கட்சி. ஊழல் என்ற வார்த்தைக்கு 3 எழுத்து, பாஜக கட்சிக்கு 3 எழுத்து. இன்றைக்கு அப்படிதான் இருக்குது பாஜக கட்சி. பாஜக கட்சியுடைய நிலவரம் எப்படி இருக்கிறது? பாஜக கட்சியில ஏன் ஊழலுக்கு மட்டும் ஆதரவு நிலைப்பாடு கொடுக்குறாங்க? அதுதான் இங்க இருக்கக்கூடிய கேள்வி. அஜித் பவாருக்கு எது மாதிரி பதவி கொடுத்தாங்க? இன்னைக்கு டெபுட்டி சிஎம். இதே இது 75,000 கோடி ஊழல் என்று இந்திய நாட்டு பிரதமர் வாயால சொன்னாரு. அதனாலதான் சொல்றேன், ஊழல்னு சொன்னா இந்திய நாட்டு பிரதமருடைய வாயை நம்பாது.
அந்த அளவுக்கு ஊழல்வாதின்னு சொன்னவரை இன்னைக்கு deputy minister, deputy finance minister இப்படி அளவு பார்த்தது எந்த கட்சி? இப்ப நாங்க கேக்குறோம், என்ன கேக்குறோம்? நீங்கள் தொடர்ந்து ஈடிக்கள் மூலியமாக, சிபிஐ மூலியமாக, ஐடி மூலியமாக கைது செய்யப்பட்ட அனைவருடைய கானது வழக்கு என்னாச்சு, விசாரணை எந்த நிலைமையில இருக்கு? தொடர்ந்து 127 பேர்களை கங்கணம் கட்டி 2014 இருந்து 2024 வரைக்கும் எதிர்கட்சி தலைவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதுல 115 பேர் எதிர்கட்சி தலைவர்கள். 127 தலைவர்கள்ல, மொத்த தலைவர்கள்ல 115 பேர் எதிர்கட்சி தலைவர்கள். அப்ப எதை காட்டுது? இடி, ஐடி, சிபிஐ எதை சார்ந்து இயங்குறது? இதை நாங்க எடுத்து வைக்கிறோம். நீங்க யமன் பிஸ்வா சர்மா சொல்றீங்க, கேப்டன் அமரேந்திரன்றவர் இருந்தாரு, அவர் ஒரு ஊழல் பட்டியல இருந்தாரு, இன்னைக்கு அவங்களுடைய கட்சி தலைவர் ஆக்கிட்டாங்க.
ஆமாம்.
சுனில் ஜாக்கர் அவரும் இன்றைக்கு கட்சி தலைவர்.
ம்
PS Yediyurappa, Hardik Patel, Jyotiraditya Scindia எங்க கட்சியில இருந்து போனவரு, ஊழல் வழக்கோட போனாரு. இன்றைக்கு எந்த கட்சியில ஆதரவு கொடுத்து வச்சிருக்கிறாங்க? நாங்க என்ன கேட்கிறோம்? தொடர்ந்து எது மாதிரியான ஆதரவு நிலைப்பாடுகளை ஊழல்வாதிகள் மீது பாஜக கட்சி கொண்டிருக்கிறது? பாஜகவுடைய கட்சியுடைய நிலைப்பாடு என்ன சொன்னீங்க? ஊழலுக்கு எதிராக எங்கள் கரங்கள் சுழலும். நீங்களே கரெக்டா தான் சொல்லலுது. அவங்களை எல்லாம் அரவணைச்சு வச்சுக்கிட்டாங்க பக்கத்திலேயே. எதிராக சொல்லணும்னு நினைச்சோம், நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். அன்னைக்கு எப்படி இந்திய நாட்டு பிரதமர் சொன்னாரு, நான் இந்திய பேரவே மாத்தி காட்டுவேன்ட்டு. அன்னைக்கு புரியல, இன்னைக்கு புரியுது, பாரத்னு மாத்திடுவாருன்ட்டு. அன்னைக்கு நாங்க நினைச்சோம், ஓ இந்தியாவுடைய பேரே தலைகீழா மாத்திடுவாருன்னா நம்ம எல்லாம் என்ன நினைச்சோம், இந்திய நாடு வல்லரசு ஆயிரும் நினைச்சோம். கடைசியில பார்த்தா பாரத்னு பேர் வச்சுட்டாரு, யூட்டன் போட்டு.
ம் ம்
அப்ப தொடர்ந்து நான் கேட்கக்கூடிய கேள்வி, பாஜக அரசு கைது செய்து இன்னைக்கு ஜனார்தன் ரெட்டியுடைய வழக்குகள்ல பாருங்க, இன்றைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்களிடத்துல ஒரு பிரபலமான பேட்டி நிருபர் நவிகா குமார் கேக்குறாங்க, 9 சிபிஐ வழக்குகள் கொண்டவரை நீங்க வந்து உங்க கட்சிகளை விடுவீங்களான்னு கேட்டா, எத்தனை ஊழல்கள் இருந்தாலும் என்ன, எங்க கட்சிகள் அனைவருக்குமே கதவு திறந்து வச்சிருக்கோன்றாங்க.
ம்
எப்படிப்பட்ட நிலையை கொண்டிருக்கிறாங்க பாஜக அரசு.
ம்
மக்களுக்கு தெரியாதுன்றீங்களே, மக்களுக்கு எப்படி சார் தெரியாம போகும்? நீங்க 2014 இருந்து 2024 வரைக்கும் எது மாதிரியான ஊழல் ஆட்டங்களை, அக்கிரமங்களை, மக்களுக்கு எதிரான அரசை நீங்க நிறுவிக்கிட்டு வரீங்கன்றத மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்களே. நாங்க கள நிலவரத்துல பாக்குறோமே, பிரச்சாரங்கள்ல பாக்குறோமே, மக்கள் நீங்க பாஜகன்னு சொன்னாலே இன்னைக்கு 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 பாஜக பிரமுகர் எல்லாம் வேட்பாளரா நிம்மதியா பிரச்சாரம் பண்ணிட முடியுதா? தமிழகத்துல எவ்வளவு பிரச்சனைகளை அனுபவிக்கிறாங்க. அதாவது இதெல்லாம் ஊடகம் காட்டப்படல, ஊடகத்துல ஒவ்வொரு தெருவிலும் துரத்தி அடிக்கிறாங்க. அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, ஊடகங்கள்ல காட்ட மாட்டாங்க. அவ்வளவு பிரச்சனைகளை பாஜக சந்திச்சுட்டு வருது. ஏன் வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கிறாங்க பாஜக அகில இந்திய தலைமையில இருந்து? சஞ்சய் பட், பிகாஜி தாக்கூர் இவரெல்லாம் என்ன பண்ணாங்க? குஜராத் மாடல்ன்றாங்களே, குஜராத்ல இருந்து 2 வேட்பாளர் பின்னங்கால் படையடிக்க ஓடி வந்துட்டாங்கல்ல. வேட்பாளர் பட்டியல அறிவிச்சதுக்கு அப்புறம் யாராவது வெளியே வருவாங்களா? அந்த அளவுக்கு மோசமா இருக்கிறது. இன்னைக்கு குஜராத்ல பாருங்க எவ்வளவு பெரிய கலவரம் ஏற்பட்டு வருகிறதுன்ட்டு.
வேட்பாளர் பட்டியல்ல? அப்ப குஜராத் மாடல், குஜராத் மாடல் நீங்களே, குஜராத் மாடல்ல காணல் நீர்னு தெளிவாயிடுச்சா? இங்க நாங்க என்ன கேட்கிறோம், மக்கள் இடத்துல நீங்க எது மாதிரியான அரசை விரும்புகிறீர்கள்? மக்கள் ஊழலற்ற அரசாக இருக்க வேண்டும் என்றால் பாஜக ஊழலின் கூடாரமாக பல ஆயிரம் கோடி கொண்ட பல முதலாளிகளை, நிறுவன முதலாளிகளை தன்வசப்படுத்தி ஆதரித்து வச்சு அரசியல் செய்யுது.
சரி சரி
இதுக்கு எடுத்துக்காட்டு கேட்டது அவர் சொன்னாரு நித்யானந்தன் சார், இதெல்லாம் ஆதாரம் இல்லாதது, இடி ஐடி சிபிஐ போட்டதெல்லாம் ஆதாரத்தோட போட்டுருச்சா?
சரி ஆ
இன்னைக்கு நீங்க இதை போட்டீங்கல்ல, நீங்க இன்றைக்கு சஞ்சய் சிங்க வெளியிட்டாங்கல்ல, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அந்த வழக்குல?
சரி,
There is no ground evidence for recovering the money, no trace of money is been recovered. Section 45 to observe the release, relief கொடுக்கணும் செக்ஷன் 45 சொல்லுது. இன்னைக்கு வெளியிட்டாங்கல்ல. இதே போல் நான் சொல்கிறேன், இன்னும் 2 வாரத்துல கெஜ்ரிவாலுக்கும் நிவாரணம் வழங்கப்படும். இந்த இந்திய உச்ச நீதிமன்றம் என்பது நீதியின் பால் நிற்கிறது. எங்களுடைய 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 தலைவராக ராகுல் காந்தி அவர்கள் அதுக்கான எதிரான குரல்களை எழுப்பி வருகிறார்.
ரைட். இருங்க சார்,
சிஜிஐ நீதியரசர் சந்திரசூட் அவர்கள் அருமையான தீர்ப்பை கெஜ்ரிவால் கைதிலையும் வழங்குவார், கண்டிப்பாக வழங்குவார்.
சார் பேசுறேன் சார்.
அதாவது நீங்க சொல்றீங்கல்ல, இப்ப இன்றைக்கு வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கருத்து, இவர்களுடைய கருத்தெல்லாம் வந்து ஒரு மடைமாற்றம் செயல் தான்.
ஆ ஆ
பாருங்க, இன்றைக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு, விலைவாசி உயர்வு இருக்கு, மக்களிடத்துல வேலையின்மை இருக்குது, மக்களிடத்துல மதத்தால் இனத்தால் மக்களை பிரித்து செய்யக்கூடிய அரசியல் இருக்கிறது. இதெல்லாம் தாண்டி நம்மளை வந்து அவங்க சொல்ற கருத்துக்கு நம்மளை பதிலளிச்சு இன்னைக்கு ஊடக விவாதமாக்குறாங்க பாருங்க. இதுதான் பாஜகவுடைய ஊடக அரசியல்னு சொல்றேன்.
ம்
இப்ப நீங்க இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நவீன் ஜிண்டால என்ன பண்றாங்க, ஒரு 1ஆம் தேதி ஜூலை 2019 அரெஸ்ட் பண்றாங்க. அவர் ஒரு மாதம் கழித்து ஆனது உடனுக்குடனே பிஜேபியில ஜாயின் பண்ணி விடுறாரு. இந்த ஜிண்டாலோட கேஸ் என்னாச்சுன்னே தெரியல. இதை தாண்டி மே 23 அன்றைக்கு எதை சொல்றேன், பல முறை சொல்லியிருக்கிறேன், பாஜக என்பது மக்கள் விரோத ஆட்சி மட்டும் இல்லாமல் மக்கள் விரோத கட்சி, மக்களை எதிரியாக உண்டாக்கக்கூடிய கட்சி. இது பெண்களுக்கு அபத்தமான கட்சி, பெண்களுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய. மே 3ஆம் தேதி ரேப் கேஸ் சார்பா அன்றைக்கு இருக்கக்கூடிய மகாராஷ்டிரால அங்க இருக்கிற கட்சி தலைவர் அரசு செய்யப்படுறாரு. ஜூலை 23ஆம் தேதி ஷிண்டேயோட சிவசேனா கட்சியில இணையறாரு. பிப்ரவரி 24ஆம் தேதி அவருடைய கேஸை க்ளோஸ் பண்றாங்க. இதான் அதோடைய ஆதாரம். அப்ப இதெல்லாம் என்ன மாதிரியான நிலைப்பாடு? ஒரு மாசத்துல ஒருத்தவங்க வந்து ஒரு ரேப் கேஸுக்கு வராங்க, அடுத்த மாசம் கட்சியில இணைஞ்சோடனே இந்த ரேப் கேஸையே க்ளோஸ் பண்றாங்கன்னா இவர்களா பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய கட்சியா இருக்க போறாங்க. சக்தின்றாரு, திரௌபதி முர்மு நாடாளுமன்றத்துடைய திறப்பு விழாக்கு கூப்பிடலையே, அந்த பெண்களுடைய சக்தி இல்லையா?
சரி,
அப்ப நாங்க என்ன கேட்கிறோம், ஊழலுக்கு எதிரான கட்சி என்று பாஜக சொன்னால் அது மிகப்பெரிய பொய்யான வாதம்.
ரைட்,
இதை தாண்டி ஒரே ஒரு நிமிஷம் சுஃபின் சார், ஒரு நிமிஷம்.
சரி சரி
இன்றைக்கு விவாத பொருள்லயே என்ன கேக்குறாங்கன்னா, மூணாவது முறை ஆட்சிக்கு வந்தால் 7.5 லட்சம் கோடி ஊழல்.
சரி, சரி,
ஏங்க நீங்க மூணாவது முறை ஆட்சிக்கு வருவீங்கன்றது எப்படி சொல்றீங்க?
ம்,
இந்த 10 வருட காலமாக மக்களிடத்துல என்ன நலத்திட்டங்களை நீங்க அறிவிச்சேன்னு சொல்லி இந்த முறை குடியரசு தினத்தன்று இந்திய நாட்டு பிரதமர் பேசினாரு.
ரைட்,
அடுத்த முறை வருவேன்னு சொன்னவர்னால இதெல்லாம் செஞ்சிருக்கிறோம், அடுத்த முறை வருவேன்னு சொல்ல முடிஞ்சா?
சரி
ஊழலை மட்டும்தான் அவர்னால சொல்ல முடியும்.
சரி
பாஜக என்றது 3 எழுத்து, ஊழலுக்கு ஏத்தாற்போல் ஊழலும் 3 எழுத்து, ரெண்டும் ஒரே சார்ந்திருக்க கட்சி பாஜக கட்சி.
சரி.